ஓம் யச்சாய குபேராய வைஸ்ரவணாய தனதாந்தியாதிபதயே தனதாந்திய சம்ருத்திமே தேகி தாபய ஸ்வாகா. துணிச்சலான செயலுக்கு சொந்தக்காரரும் வலிமையான சமுதாயத்தை உருக்கும் வல்லமை படைத்தவரும் என்றும் மக்கள் மனதில் நீங்கா குடியிருக்கும் சாதுரியம் படைத்தவரும் சரித்திர நாயனா வளவரும் சாதனை படைக்கும் துலாம் ராசி உதித்த துல்லியவான்களே, மகா யோகவான்களே, உங்களுக்கு கோடான கோடி வணக்கங்கள். உங்கள் ராசியில்தான் விசாகம், சித்திரை, சுவாதி என்று சொல்லக்கூடிய பெரும் தனத்தை தரக்கூடிய ராகு பகவானின் மெகா கோடீஸ்வர நட்சத்திரமும் உள்ளது. ஆக மொத்தத்தில் காலபுருஷனுக்கு 7வது இடமாக வரும் ஆண் சுக்கிரன் அம்சத்தை பெற்ற துலாம் ராசி உதித்தவர் நீதிமான்களாய் இருக்கின்றார்கள். இந்த ஒரு ராசியில்தான் நீதிமான் என்று அழைக்கப்படும் காலபுருஷனுக்கு 10 கூடிய கர்மாதிபதி சனீஸ்வர பகவான் உச்சமடைகின்றார். துலாம் ராசியில் பிறந்தவர்கள் உலகத்தை துல்லியமாக தராசுபடுத்தி நிறுத்து வாழும் மகா சாதுரியம் படைத்தவர்கள். பிரியமான சகோதர சகோதரி, உங்கள் வாழ்க்கையில் 2.5 வருட காலங்களில் பேரிடரான நிலைமைகள் வந்தாலும் இனிவரும் காலங்கள் இன்னும் 5 நாட்களிலிருந்து ஜூன் 2ஆம் தேதியிலிருந்து உங்கள் வாழ்க்கை துல்லியமாக மிக பெரும் குபேர ராஜயோகமாய் பெறப்போகிறார்கள். உங்கள் ராசிக்கு 3க்கும் 6க்கும் உடைய குரு பகவான் ரணருணரோக ஸ்தானாதிபதியாக ஆகின்றார். அந்த குரு பகவானை பாக்கியத்தில் மறைந்தவுடைய 5வது பார்வை உங்கள் ராசியை பார்க்கும் பொழுது உங்களுக்கு முகத்தில் பொலிவும் தேசம் ஜூன் மாதத்திற்கு கிடைக்கும். அவர் 3ஆம் இடத்தை பார்க்கும்பொழுது உங்களுக்கு பொன்னாபரண யோகம் கொட்டும், பதவியோகம் கிடைக்கும். சிறிய தூர பயணங்கள் உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். தொலைதூர பயணங்களும் தொலைத்தொடர்பு நல்ல செய்திகளும் உங்களுக்கு தேடி வரும். மேலும் அவருடைய 9வது பார்வை உங்கள் ராசிக்கு 5ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய கும்பமனை குதூகலத்தில் உள்ள ராகுவை பார்க்கும் பொழுது குழந்தைகளின் வழியினால் உங்களுக்கு செலவுகளும் சுப செலவுகளும் குழந்தைகளை ஆதாயமும் எதிர்பார்த்த பணபரமும் தனபரமும் கூடிய உங்களை மிகப்பெரிய தனவானாய் இந்த குரு பகவான் ஆக்கி விடுவார். மேலும் உங்கள் ராசிக்கு 5ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய அற்புத கோணமனையில் கும்பமனையில் ராகு பகவான் இருக்கும்போது அதை குரு பகவான் காக்கும்போது குதூகலத்தில் உள்ள கும்பராகு உங்களை மிக பெரும் கோடீஸ்வர தனத்தை கொடுக்க இந்த 18 மாத காலங்களில் ஆயத்தமாகிவிட்டார். அதில் இந்த ஜூன் மாதத்துக்கு நல்ல துல்லியமான குபேர துல்லிய ராஜயோகம் உங்களுக்கு கிடைக்கப் போகின்றது. ராகு பகவான் நிசப்தமான நிகழ்ச்சியினால். பொதுவாகவே கரும்பாம்பு கேந்திரம் கோணத்தில் வரும் பொழுதெல்லாம் குபேர பகவான் என்று சொல்லக்கூடிய குரு பகவானின் பார்வை கிடைக்கும் போது அந்த இடம் புனிதம் அடைகின்றது. 5ஆம் இடத்தில் உள்ள ராகுவை பார்க்கும் பொழுது குழந்தைகளினால் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கப் போகின்றது. குலதெய்வத்தினால் அருளாசி கிடைக்கப் போகின்றது. தெய்வத்தினால் அனுக்கிரகம் கிடைக்க போகின்றது. லாட்டரி யோகம் புதையலையும் கொடுத்து புது மனிதராக நீங்கள் சிருஷ்டிக்க போறீங்க. இந்த உலகத்தில் புது மனிதராக நீங்கள் வளம் வர போறீங்க. மேலும் உங்கள் ராசிக்கு ராசியாதிபதி 7 8 கூடியவன் என்று சொல்லி சுக்கிர பகவான் 7ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய கேந்திர ராசி உங்கள் ராசியை பார்க்கும்போது உங்கள் ராசி இன்னும் முகப்பொலிவும் முகத்தெளிவும் முகப்பொலிவும் பற்றி கவர்ச்சியாக காந்த கண்களை உடையவராக ஜொலிக்க போறீங்க.
சிலர் காதலில் வயப்பட்டு நல்ல மன்னவராய் நீங்கள் வலம் வர போறீங்க. மாபெரும் சபைதனில் நீ நடந்தால் ஒரு மாலைகள் விழ வேண்டும், ஒரு மாற்று குறையாத மன்னவனே என்ன போற்றி புகழ வேண்டும் என்று சொல்லும் அளவுக்கெல்லாம் இந்த காதலில் மன்னவனே வரலாமா என்று சொல்லும் அளவுக்கு நீங்கள் காதலில் வயப்பட்ட சுக்கிரனின் பார்வையினால் நீங்கள் காதலில் வயப்பட்டு புதிய மன்னராய் நீங்கள் வலம் வர போறீங்க. உங்கள் ராசிக்கு 11ஆம் அதிபதி சூரிய பகவான் 10ஆம் இடம் என்று சொல் ரிஷபமனை இருக்கலாம். உங்களுக்கு பதவி யோகமும் அரசாங்கத்தின் ஆதரவும் கிடைத்துக் கொண்டிருக்கின்றன. அவர் இன்னும் 15 நாட்கள் ஜூன் 15 பிறகு லாபம், 15 நாட்களுக்கு பிறகு உங்கள் ராசிக்கு 9ஆம் இடம் என்று சொல்லி பாக்கியஸ்தானத்தில் லாப பாக்கியஸ்தானத்தில் 9ஆம் இடத்தில் குரு புதன் சூரியன் என்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்தில் 3 லட்சுமி யோகம், அஷ்டலட்சுமி யோகமும் அதிர்ஷ்டலட்சுமியும் உங்கள் வீடு தேடி வரப்போகிறாங்க. 16 விதமான செல்வ பெருக்கிகள் உங்களுக்கு கிடைக்கப்படுகின்றன. ஆளடிமை ஐஸ்வர்யம், அஷ்டத்தி ஐஸ்வர்யம், தானிய ஐஸ்வர்யம், சொர்ண ஐஸ்வர்யம், வாகன ஐஸ்வர்யம், அரசாங்கத்தின் ஆதரவு, சுற்றத்தின் ஆதரவு, நட்பின் ஆதரவு எல்லாம் கிடைத்து உங்களை திக்குமுக்காடும் அளவுக்கு இந்த ஜூன் மாதத்தில் உங்களை குபேரனாய் கொண்டாட வர போகிறாங்க. மேலும் உங்கள் ராசிக்கு 2க்கும் 7க்குரிய செவ்வாய் பகவான் உங்கள் ராசியில் 10ஆம் இடத்தில் நிச்சயம் பெற்றிருந்தாலும் அவர் லாபம் என்று சொல்லக்கூடிய சூரியமனையில் சிம்மமனையில் வரும் பொழுது உங்களுக்கு 2 கூடிய தனாதிபதி சிம்மத்தில் சுறுசுறுப்பாக செயல்பட்டு புயல் போல் வேகத்தை செயல்பட்டு நீங்கள் கட்டட அஸ்திவாரம் வீடு கட்டக்கூடிய யோகமும் வீடு வாங்கக்கூடிய யோகமும் அட்வான்ஸ் பண்ணக்கூடிய யோகமும் இந்த ஜூன் மாதத்தில் உங்களுக்கு அமையப் போகின்றது. பொதுவாகவே உங்கள் ராசிக்கு 5ஆம் இடம் என்று சொல்ல 6ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய மீனமனையில் திருக்கணிதத்தின்படி சனீஸ்வரவா இருக்கும் பொழுது உங்களுக்கு எதிர்பாராத வழிகளில் பணவரவும் தனவரவும் கிடைத்து உங்களை பொன்னாபரணையும் மண்ணாவரையும் குடிக்கக்கூடிய மனிதராக இந்த துலாம் ராசிக்கு சனீஸ்வர பகவான் வர வைக்கப் போகின்றார். ஆக மொத்தத்தில் இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த ஜூன் மாதம் குபேர துல்லிய ராஜ்யம் கொடுத்து பெரும் பணக்கார பட்டியல் வருவது நிதர்சனமான உண்மை. பிரியமான சகோதர சகோதரி, இந்த காலகட்டங்களில் நீங்கள் அவசியம் முடிந்தால் ஸ்ரீ லட்சுமி நரசிம்மர் வழிபாடு செய்து வரலாம். இல்லை நாமக்கல் சென்று ஸ்ரீ லட்சுமி நரசிம்மரை வழிபட்டு வரலாம். இல்லை அருகிலுள்ள லட்சுமி நரசிம்மர் ஆலயம் சென்று வழிபட்டு வரும் பொழுது உங்கள் யோகம் பன்மடங்கு பெருகி பலவித துன்பங்கள் நீங்கி எல்லளவும் நீங்கள் சாதனைகள் செய்யக்கூடிய மிகப்பெரிய யோகம் படைக்கக்கூடிய மகா தனவந்தர் பட்டியலில் இந்த மிகப்பெரும் துலாம் ராசிக்காரர் வருவது இந்த ஜூன் மாதத்திற்குள் உண்மை, உண்மை, உண்மை.